சே, உலகத்துல இந்த மாதிரி ஒரு பொம்பளைய நான் பார்த்ததே இல்லைப்பா. கருமம், என்னென்ன பேசிக்கிட்டு இருக்கா? அவெல்லாம் நல்லா இருப்பாளா?
தங்கச்சி,
அண்ணே.
என்னம்மா ஏதோ பேசிட்டே வந்த, என்ன பார்க்கவும் அமைதி ஆயிட்ட. என்னம்மா என்ன நடந்துச்சு?
அதுவா, அது ஒன்றும் இல்லைண்ணே, சும்மா காலையில் சாம்பார் வச்சேன், அதை மூடி வச்சுட்டு வந்தேனா அப்படின்னு சொல்லி டென்ஷனாக இருந்துச்சு. மற்றபடி வேற ஒன்றும் இல்லைண்ணே.
என்கிட்டே போய் சொல்ற?
என்னண்ணே?
இல்லம்மா, எனக்கு தெரியும் என்ன நடந்துச்சுன்னு, நான் பார்த்துக்கிட்டு தானே இருந்தேன்.
அண்ணே, நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு புரியல.
இப்ப நீ யாரை காப்பாத்துறதுக்காக என்கிட்ட இப்படி பேசிட்டு இருக்க?
அண்ணே.
அப்படி மோசமா பேசுறா, அவளுக்காக நீ பேசிக்கிட்டு இருக்கியாமா?
இல்லைண்ணே, நீங்கள் என்ன?
கஸ்தூரியை பத்தி தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
அண்ணே, அவ ஏதோ.
என்னமோ நீ அவளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தானே இருக்க. உன் நல்ல மனசை கூட புரிஞ்சுக்க முடியாம இவ்வளவு கேவலமா நடந்துக்கிறா.
விடுங்கண்ணே, அவ புத்தி அந்த மாதிரி, அதுக்கு நம்ம என்னண்ணே பண்ண முடியும்?
நீ சொல்றதும் சரிதாம்மா. அவளுக்காக நான் வேணா உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
ஐயோ அண்ணே, என்னண்ணே நீங்கள் பெரிய வார்த்தையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? நான் எதுவும் தப்பாலாம் எடுத்துக்கலண்ணே. அவ ஏதோ புத்தி கெட்டு போய் அந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா. இதுக்காக நீங்கள் எதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க?
இல்லம்மா, நான் கல்யாணம் பண்ண நாள்ல இருந்தே இந்த மாதிரி பேசி பேசி பிளாக்மெயில் பண்ணி தாம்மா என்கிட்ட வாழ்ந்தா. எனக்கு அப்படியே காலங்கள்லாம் ஓடி பழகிடுச்சு. இப்ப அவ ஏதாவது பேசினாலே நான் காதுலயே வாங்கிக்கிறது இல்ல. ஆனா ஏதோ கீதாவா இருக்க கண்டு அமைதியா போயிட்டு இருக்கா. இங்க ஒன்றும் சண்டை சச்சரவுலாம் இல்லாம இல்ல. கஸ்தூரி ஜாடியா பேசினாலும் கீதா நல்ல பிள்ளை, அதெல்லாம் எதுவுமே நினைச்சுக்காம அது பாட்டுக்கு தான் இருக்கும். உண்மையாலுமே கீதாவை நல்ல பிள்ளையாதாம்மா நீ வளர்த்துருக்க. இப்ப அவ இன்னொரு பிள்ளைய பெத்துக்க போறா. அந்த குழந்தைய இந்த மண்ணுக்கு வரவிடாம இப்படி பண்ண போறேன்னு உன்கிட்டயே சொல்றதை பார்த்தாலே எனக்கு கோவம் கோவமா வருதுமா. என்ன பண்ண, ஒன்னும் பண்ண முடியாம அமைதியா நிக்கிறேன், அவ்வளவுதான். அப்படியே நான் ஏதாவது கேட்டு பேசுனேன்னு வையி, எய்த்த வீட்டுக்காரியோட இல்ல பக்கத்து வீட்டுக்காரியோட சேர்த்து வச்சு பேசுறா.
அண்ணே.
ஆமாமா, இதுதான் உண்மை. இன்ன வரைக்கும் இந்த மாதிரிலாம் நடக்குதுங்கிறத நான் யார்கிட்டயுமே சொன்னதில்ல. அவளோட கேவலமான புத்தி அப்படி அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு அமைதியா போயிடுறது. எனக்கும் அவ போக்குக்கு கீழே இறங்கி பேச தெரியும். நம்ம பேசி நம்ம மரியாதை நம்ம எதுக்கு கெடுத்துக்கணும் அப்படின்ட்டு தான் நான் அமைதியா போறேன். போற வரவங்களாம் என்ன நினைச்சுக்கிறாங்க, நான் என்னமோ பொண்டாட்டி தாசன் ஆயிட்டேன், பொண்டாட்டி எய்த்து பேசாம அடங்கி போறேன் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. இங்க இருக்கிறவங்களோட முக்காவாசி வாழ்க்கை அப்படிதாம்மா போயிட்டு இருக்கு.
அண்ணே,
நீ ஏதோ நல்ல பிள்ளையா இருக்க கண்டுதாம்மா என் மச்சானும் நல்லா இருக்காரு. உன்ன மாதிரியே கீதாவும் அவளும் நல்ல பிள்ளைதான். நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் அவளை நல்லா பாத்துக்கிறேன்.
நீங்கள் நல்லா பார்த்துப்பீங்கன்னு எனக்கு தெரியும்ண்ணே. கஸ்தூரி கல்யாணத்துக்கு நான் தான் நகை போட்டதை இப்போ நான் சொல்லி காட்டுட்டேன். அதை நினச்சி எதுவும் வருத்தம்லாம் நீங்கள் படலைல்ல?
சே சே, அப்படிலாம் இல்லம்மா. இதுவே கஸ்தூரி பண்ணியிருந்தா அது இந்நேரம் ஒரு லட்சம் வாட்டி சொல்லி காட்டியிருப்பா. நீங்க இப்படி இருக்க கண்டுதானே நீங்க சொல்லாம இருக்கீங்க. அந்த நன்றி கூட இல்லாம எப்படியெல்லாம் பண்றா பாருங்க.
அவள் ஏதோ புரிஞ்சுக்காம பண்ணிக்கிட்டு இருக்கா. நான் பேசினதெல்லாம் தப்பு தான். நானும் முரளி மாப்பிள்ளையை பற்றி அப்படிலாம் பேசியிருக்க கூடாது தான். அதுக்காக எத்தனையோ வாட்டி மாப்பிள்ளைக்கிட்டையும் சரி கஸ்தூரிக்கிட்டையும் சரி நான் மன்னிப்பு கேட்டிருக்கேன். ஆனால் அவள் அதெல்லாம் ஒரு பொருட்டாவே எடுத்துக்காம திரும்பி திரும்பி அதை சொல்லி சொல்லி காட்டுறானே.
எனக்கும் புரியுதுமா, மனுஷனா இருந்தா மன்னிப்பான். இவ தான் மிருகமாச்சே. இவ மன்னிப்பெல்லாம் எதுக்குமா நீ கேட்டுக்கிட்டு இருக்க? அவளுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான் நினைச்சிட்டு போயிட்டே இருமா. இன்னும் ஒண்ணு சொல்றேன், இதுக்கப்புறமும் இதே மாதிரி அவ பேசிக்கிட்டு இருந்தானா நீ எதுவும் பதறாத. கீதாவுக்கும் ஒன்றும் ஆகாது. எப்பவும் நான் கூடவே இருப்பேன்.
சரிங்கண்ணே, நீங்கள் மாப்பிள்ளைலாம் இருக்க கண்டு தானே நான் தைரியமாக இருக்கேன். கீதாவை நல்லபடியாக பார்த்துக்கோங்க.
நான் நல்லபடியா பாத்துக்கிறேம்மா, நீ எதுக்கும் வருத்தப்படாம கிளம்பு.
ம் சரிங்கண்ணே. அண்ணே அப்புறம் இன்னொரு விஷயம்.
ஆ சொல்லுமா.
இல்லை, கீதாவுக்கு ரொம்ப வாமிட்டிங்காக இருக்குது, இருந்தாலும் ஆஃபீஸுக்கு போகணும்னு நிற்கிறா. எவ்வளவோ நானும் தடுத்து பார்த்துட்டேன், நான் போய் தான் ஆவேன் அப்படின்னு நிற்கிறானே.
என்ன ஆஃபீஸுக்கு போறாளா?
ஆ ஆமாண்ணே,
முரளி போய் எதுவும் சொல்லலையாமா?
அவரும் சொல்லியிருப்பாரு போல. ஆனால் இவ கேட்கல. இந்த வேலை அவளுக்கு முக்கியம்தான், ஆனால் அதை விட முக்கியமானது குழந்தை இல்லைண்ணே. ஆனால் அவள் அதை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறா.
ஏமா இந்த வேலை இல்லைன்னா இன்னொரு வேலை இருக்க போகுது.
இல்லைண்ணே, கீதா படித்து முடித்த வயசில் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம். அப்போ தான் அவளுக்கு வேலை கிடைச்சிது. இதே கம்பெனியில் அவளுக்கு மொதல் மாதம் சம்பளம் வாங்கி தான் நாங்கள் சமைச்சே சாப்பிட்டோம். அதனாலேயோ என்னமோ அவள் இந்த கம்பெனியை விட்டு வேறு கம்பெனிக்கே போக மாட்டேங்கிறா. இதை விட அதிக சம்பளமாக கொடுத்து வேறு கம்பெனிக்கெலாம் கூப்பிட்டாங்க. இருந்தாலும் இந்த கம்பெனியெல்லாம் எனக்கு மொத முதல்ல சம்பளம் வாங்கினது, என்னை நல்லா பார்த்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கம்பெனிலே தானே இருக்கா. அதனாலேயோ என்னமோ அவள் லீவு போடா ரொம்ப யோசிக்கிறானே.
சரிம்மா நான் பாத்துக்கிறேன், நீங்க எதுக்கும் வருத்தப்படாதீங்க. ராஜு இதோ மச்சான் கூப்பிடுறாரு, நீங்க கிளம்புங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஆ சரிங்கண்ணே.
ச்சே, இவெல்லாம் பொம்பளையாவ வீட்டுக்கு வரப்போற வாரிசா அழிப்பேங்கிறா. இவெல்லாம் என்ன நேரத்துல பிறந்தாலும் தெரியலப்பா. நம்ம தான் இவ்வளோ படாத பாடு படுறோம்னா நம்ம வீட்டுக்கு வர பேர பிள்ளையும் இப்படி படாத பாடு படுத்துறாளே. இவளை என்னைக்கும் கண்காணிச்சுக்கிட்டே இருக்கணும், சும்மா மட்டும் விட்டுறவே கூடாது.
என்னவன் ஏதோ எக்ஸாம் ஹாலில் டென்ஷனாக உட்காந்துருக்க மாதிரிலாம் உட்காந்துருக்கான்.
என்னடி?
இல்லை, இதையே ரொம்ப நேரமாக யோசிச்சுட்டே இருக்கியே, அதான் என்னன்னு கேட்கலான்னு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ரொம்ப டென்ஷனாக இருக்கியேடா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, பேசாம அமைதியா இருக்கியா?
சரி சரி, அமைதியாக இருக்கேன். ஒருவேளை டாக்டர் என்ன சொல்லுவாங்கன்னு நினச்சிக்கிட்டு டென்ஷனாக இருக்கானோ, கேட்டு பார்ப்போம்.
என்னடி?
இல்லை, டாக்டர் ஏதாவது நெகட்டிவாக சொல்லிடுவாங்கன்னு டென்ஷனாக இருக்கியோ?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
அப்படி இருந்தால் சொல்லிடுடா.
ஏன் என்ன பண்ண போற? மறுபடியும் என்னை விட்டுட்டு ஓடலான்னு பார்க்குறியா?
அதான் தெரிஞ்சு போச்சே, நீ தான் என்னை விட மாட்டேன்னு.
என்னன்னு?
அப்புறம் எங்கிட்ட இருந்து நான் ஓடுறது?
சபா, அவன் அவன் இருக்கிற டென்ஷன் தெரியாம பேசிக்கிட்டு இருக்க.
டேய், நான் பேசுகிறதே டென்ஷனை கூல் பண்ணுறதுக்காக தான்.
நீ ஒரு கூலும் பண்ண வேணாம்.
மாரியம்மன் கூழ் இல்லைடா, கூல்.
அம்மா சாமி, உன்கிட்ட நான் எதுவும் விளக்கம் கேட்கல, பேசாம அமைதியா இருக்கியா?
எவ்வளோ நேரம் தான் இப்படியே அமைதியாக உட்காந்துருக்கிறது? ஃபோனையும் எடுத்துகிட்டு வரல. இல்லைன்னா ஃபோனை பார்த்தாவது டைம் பாஸ் பண்ணியிருக்கலாம். கார்லேயே வச்சு லாக் பண்ணிட்டேன். யாரும் பக்கத்தில் பேசுறதுக்கு இல்லை. நீ இப்படி உம்முன்னு இருந்தா அப்புறம் நம்மளுக்கு டென்ஷன் தானே ஆகும்.
ஏண்டி நீ வேற?
ஏண்டா ராஜா, ஒருவேளை குழந்தை பிறக்க வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா?
என்னடி? அப்படிலாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
இல்லை ஒருவேளை சொல்லிட்டாங்கன்னா?
ஏன் எப்போ பார்த்தாலும் நெகட்டிவாகவே திங்க் பண்ற? உனக்கு எல்லாம் நல்லபடியா இருக்கும்.
சரிடா, நல்லபடியாக இருக்கட்டும். ஒருவேளை அப்படி சொல்லிட்டாங்கன்னா?
நீ என்ன ஓடலான்னு பார்க்குறியா?
டேய், நானே ஓட மாட்டேன், நீ என்னை வீட்டை விட்டு துரத்திடுவா போல.
ஓட மாட்டில்ல, அப்புறம் எதுக்கு இந்த கேள்வி?
எனக்கு பதில் தெரிய வேண்டாமா? ஒரு வேளை முடியாதுன்ட்டாங்கன்னா நெக்ஸ்ட் ஸ்டெப்பு என்னங்கிறத நம்ம பார்க்கணும்ல. அதுக்காக தான் முன்கூட்டியே கேட்குறேன். நீ சொல்லு, குழந்தையே பெற்றுக்க முடியாது அப்படின்ட்டாங்கன்னா என்ன பண்ணலாம்?
அதெல்லாம் அவங்க சொல்ல மாட்டாங்க.
ஐயோ கருவேப்பிலை, சொல்லிட்டாங்கன்னா என்னடா பண்ணுறது?
அதை சொல்லும்போது பார்த்துக்கலாம்.
ம், இவன்கிட்ட போய் கேட்டேன் பாரு நம்ம புத்திய.
வெளியில நிறைய செருப்பு கிடக்கு, வேணுமா?
அது எப்படின்னா எனக்கும் ஒன்றும் புரியல.
என்ன எப்படின்னு புரியல.
உன்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. நானே யோசிச்சு நானே பதில் தேடிக்கிறேன்.
என்னம்மா பண்ணு.
ம், ஐயோ எப்படி யோசிச்சாலும் மண்டையில் வரவே மாட்டேங்குதே.
என்ன தாண்டி உன் பிரச்சனை?
உங்ககிட்ட தான் சொல்ல முடியாது.
ஏன்?
நீங்கள் தான் உம்முன்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்கல்ல, அதனால நான் சொல்ல மாட்டேன்.
சுபா, ம் இப்போ சொல்லு.
ஆ, இப்போ பார்க்க எவ்வளோ அழகா இருக்கு. இப்படியே இருக்க மாட்டீங்களா?
இப்படியே இழுச்சுக்கிட்டே இருந்தா லூசுன்னு நினைக்க மாட்டாங்க.
ம்,
சரி சொல்லுடி, உன்னோட டவுட் என்னன்னு சொல்லு, நான் கிளியர் பண்ணி வைக்கிறேன். இப்போ நீ சொல்ல போறியா இல்லையா?
சரி சொல்கிறேன். அதாவது என்னென்னா, படத்தில் நாடகத்தில் வர ஹஸ்பண்ட்லாம் எவ்வளோ எவ்வளோ சந்தோஷமாக ஒய்ஃபை பார்த்துக்கிறாங்கன்றது தான் கொஸ்டின்.
ஆனா உனக்கு இருக்கிற கொழுப்பு இருக்கே.
ஏன் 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 எனக்கு என்ன வந்துச்சு?
உன்னை என்னடி நான் நல்லா பார்த்துக்கல, உடனே படத்துக்கு நாடகத்துக்கெல்லாம் சொல்ற.
ஆமாம், வந்ததுலேருந்து பார்க்குறேன் உம்முனே உட்காந்துருக்கியே, அப்புறம் சொல்ல மாட்டாங்களா?
சுபா, இப்போ நான் ஏன் உம்முன்னு இருக்கேன்றது தெரியணும். இதுக்கு தானே இப்படி சுற்றி வளைச்சு பேசிக்கிட்டு இருக்க?
ஆமாம்.
இல்லடி, காலையில் அம்மாட்ட பேசிட்டு தான் வந்தேன். அவங்க இன்னும் இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா இன்னும் எத்தனை பேர் வாழ்க்கையை கெடுக்க போறாங்கன்னு தான் தெரியல. நம்ம ரெண்டு பேர் வாழ்க்கையை விடு, சரி பெத்தவங்க அப்படின்னு சொல்லி விட்டுறலாம்.
எது அப்படின்னா நீ அனுபவிடா, நான் ஏன்டா அனுபவிக்கணும்?
இவங்க அம்மான்னு சொல்லி விட்டுறணுமா? இங்கே பாருடா, இன்னமேட்டு உங்கள் அம்மா ஏதாவது என்கிட்ட வச்சுக்கிட்டாங்கன்னு வெய்யி, அப்புறம் இந்த ஜீவாவை வேற மாதிரி பார்க்க வேண்டியதாக இருக்கும், பார்த்துக்கோ.
ஓஹோ அப்படியா மேடம்? நீ கேட்ட கேள்விக்கு நான் இப்பதான் பதிலே சொல்ல போறேன்.
என்ன கேள்வி?
படத்துல நாடகத்துல எப்படி ஒய்ஃபை வந்து நல்லபடியா பாத்துக்கிறாங்கன்னு தானே கேள்வி கேட்டேன்.
ஆமாம், உண்மையான பதிலை இப்போதான் சொல்ல போறியா? சொல்லுடா, ஏன்டா அப்படி இருக்காங்க?
ம் படத்துல நடிக்கிறது என்ன அவன் வீட்டு பொண்டாட்டியா, ஊரா வீட்டு பொண்டாட்டி தானே? அதனால தான் சிரிச்சு சிரிச்சு வலிய வலிய நடிக்கிறாங்க. போதுமா?
உன்கிட்ட போய் கேட்டேன் பாரு. ம்,
பார்த்து கழுத்து சுளுக்கிக்க போகுது.
எனக்கு தானே சுளுக்குது, உனக்கு என்ன? உங்கள் அம்மாவை சொல்லிட்டேனா, அதனால தானே நீ இப்படி பேசுகிற?
என் செல்லம், என் டார்லிங்களா?
இல்லை,
ஆமாண்டி, நீ தான் என் செல்லம், நீ தான் என் டார்லிங்.
அடுத்தவன் பொண்டாட்டி கூட தானே சிரித்து பேசுவீங்க, இப்போ நீ தானே அப்படி சொன்ன.
சும்மா சொன்னேன், உண்மையாலுமே நம்பிட்டியா?
ம்,
சரி சரி, சாரி. ஏ சாரிடி. எந்த புருஷன் இந்த மாதிரி கெஞ்சுவான் சொல்லு பார்ப்போம்.
டோக்கன் நம்பர் சிக்ஸ் வாங்க.
நம்ம தானே சிக்ஸு.
ஆமாம், போயிட்டு வந்துட்டு உன்னை வச்சுக்கிறேன்.
சரி சரி, வச்சுக்க வச்சுக்க.
ம், பா என்ன டேஸ்ட்டு அத்தை வைக்கிற அந்த புதினா சட்னி, ஆஹா, அதை அடிச்சுக்க ஆளே கிடையாது. என்னம்மா டேஸ்ட்டு. ம், அதை விட இந்த தக்காளி தொக்கு, தோசைக்கும் இந்த மல்லி சட்னிக்கும் தக்காளி தொக்குக்கும் வாயெல்லாம் எச்சி ஊறுது. அத்தைக்கு தங்க காப்பு தான் போடணும்.
தேனே.
ஆ மாமா, நீங்கள் என்ன சாப்பிட்லையா?
என்னடி வச்சு ஃபுல் கட்டு கட்டுற போல.
கண்ணு வைக்காதீங்க மாமா. நான் என்ன எனக்காக மட்டுமா சாப்பிட்றேன்? வயிற்றுல உள்ள பாப்பாவுக்காக தானே சாப்பிட்றேன்.
ஆமா ஆமா, சாப்பிடு சாப்பிடு.
நல்ல கோழி கண்ணு. கீழே பாருங்க,
என்ன கீழே இருக்கு?
கீழே உங்கள் காலில் கோழி பீ இருக்கு பாருங்க.
எங்கடி?
அப்பாடா, கீழே பார்த்துட்டீங்க. இன்னமே எனக்கு எந்த திருஷ்டியும் வராது.
உன்னைய
மாமா சும்மா தானே இருக்கீங்க, போய் அத்தைக்கிட்ட உங்களுக்கு வேணும்னு ரெண்டு தோசை ஊற்றி எனக்கு எடுத்துகிட்டு வரீங்களா?
என்ன எனக்கு வேணும்னா?
ம் ஆமாம் மாமா.
நீயே போய் கேட்டு வாங்கிக்கடி.
அட நீங்கள் வேற, நான் போய் கேட்டேன்னு வைங்க, மொத்த மொத்தமாக ஊற்றி தருவாங்க.
ஓ, அப்ப நான் போய் கேட்டா?
ரோஸ்ட்டு ரோஸ்ட்டாக மெல்லிசாக ஊற்றி தருவாங்க. அதுவும் எண்ணெயெல்லாம் ஊற்றாமல் நெய் ஊற்றி. கேட்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது தெரியுமா?
ஏன்டி அப்படி?
ஆமாம், நீங்கள் அவங்க வீட்டு புள்ள, நான் தான் ஊரா வீட்டு பிள்ளையாச்சுல்ல.
அப்ப நீனு?
பின்ன எனக்காக எப்படி அவங்க பண்ணுவாங்க?
அதுவும் சரிதான்.
சீக்கிரமாக போயிட்டு வாங்கிட்டு வந்து தரீங்களா? ரொம்ப பசிக்குது மாமா.
சரி சரி, வாங்கிட்டு வந்து தரேன். காலை சாப்பாடு ஓவர், மத்தியான சாப்பாடு என்னடி? வெளியில எதுவும் வாங்கி தரட்டுமா?
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேணாம்ப்பா.
அப்படியே பயந்த புள்ள தான் நீனு.
இல்லை மாமா, அத்தை நேற்றே கேட்டாங்க நீ பிரியாணி சாப்பிட்லையான்னு. நான் சொன்னேன், நீங்கள் வச்ச சாம்பாரையும் மொச்சக்காவையும் தான் சாப்பிட்டேன், பிரியாணினா இனிமே தான் சாப்பிடணும் அப்படின்னு சொன்னேன். டக்குன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க.
என்ன மாட்டிட்டியா?
இல்லையே, இன்னைக்கு உங்கள் அம்மாவை பிரியாணி செய்ய சொல்லியிருக்கேன்.
அடி பாவி, கடைசியில எங்க அம்மாவே வேலையை வாங்குறல.
பின்ன என்ன மாமா, அவங்க தானே வெளியில வாங்கி சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்க. அப்புறம் எனக்கு பிரியாணி சாப்பிடணும்னு ஆசையா இருந்தா நான் என்ன பண்ணட்டும்?
அதான் நான் இருக்கேனடி, நான் வாங்கி தரேன்.
நீங்க வாங்கி தந்துருவீங்கன்னு எனக்கு தெரியும். அப்புறம் அவங்க மண்டையில யோசிக்க தோணாதா, இவ எதுக்குமே ஆசைப்பட மாட்டாளா, இல்ல திங்காம தான் இருப்பாளா அப்படின்னு யோசிக்க மாட்டாங்க?
ம், மாஸ்டர் பிளான்.
கரெக்ட். கபால்னு பிடிச்சிட்டீங்க.
சரிடி, எங்க அம்மா பிரியாணி செய்யலாம் ஒத்துக்கவே மாட்டாங்களே, உங்களை எப்படி ஒத்துக்க வச்ச?
அதானே ஒரு பெரிய பிளான் போட்டேன்.
என்னது?
அதாவது என்னன்னா, அத்தை அத்தை கையில எங்க அம்மா நல்லா பார்த்துக்கிட்டாங்க, நல்லா சமைச்சு போட்டாங்க. எங்க அம்மா கிட்ட நான் சவால் விட்டுருக்கேன், அத்தை உன்னைய விட என் மாமியார் தான் என்னை நல்லா பார்த்துக்க போறாங்க பாரு அப்படின்னு சொல்லியிருக்கேன் அத்தைன்னு சொல்லிட்டேன்.
அடி பாவி,
எப்படி என்னோட பிளான்?
நல்லா போட்டிருக்கடி. பாவம் எங்க அம்மா தான் இது புரிஞ்சுக்காம அவங்க பாட்டுக்கு இருக்க போறாங்க.
ம், உங்க அம்மாவை மட்டும் லேசப்பட்ட ஆளுன்னு நினச்சிடாதீங்க.
பின்ன நீ இப்படி சொல்லிட்டீன்னா அவங்க செஞ்சு தருவாங்கல்ல.
நீங்கள் தான் உங்கள் அம்மாவை அப்படி நினச்சிட்டு இருக்கீங்க. உங்கள் அம்மா என்ன தெரியுமா யோசிப்பாங்க? உண்மையாலுமே இவ நம்மளை புகழ்றாளா இல்லை வேலை வாங்குறதுக்காக இப்படி பண்ணுறாளா அப்படின்னு நினைப்பாங்க.
கரெக்டு தானேடி, கரெக்டாக தானே யோசிச்சிருக்காங்க.
அப்படி யோசிச்சுட்டு விட்டுட்டா பரவாயில்லையே, சாப்பாட்டில் அதை காமிச்சிட்டாங்கன்னா
ஓ, இப்படி ஒன்று இருக்கோ. சரி, அப்ப அதுக்கு ஏதாவது ஒரு பிளான் வச்சிருப்பியே.
இருக்காத பின்ன.
சரி, அதுக்கு என்ன பிளான் வச்சிருக்க?
அதாவது நீங்களே பொறுத்து இருந்து பாருங்க, சும்மா எல்லாத்தையும் நானே சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது.
ஆ ஆ. ஏய், என்ன பண்ண போறேன்னு சொல்லுடி, ரொம்ப ஈகரா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்டி.
நானும் இங்கே தான் இருக்க போகிறேன், உங்கள் அம்மாவும் இங்கே தான் இருக்க போகிறாங்க, நீங்களும் இங்கே தானே இருப்பீங்க.
ஆமா.
அப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னு நீங்களே பொறுத்து இருந்து பாருங்க.
என்னடி நீனு என்கிட்ட சொல்றதுக்கு என்ன?
வர வர நீங்கள் சரியில்லை மாமா.
யாரு, நானா?
ஆமாம், வர வர எனக்கு சப்போர்ட் பண்ணாமல் உங்கள் அம்மாவுக்கே சப்போர்ட் பண்ணுறீங்க. அதனால உங்ககிட்ட ஏதாவது சொல்ல போய் அதை குடு குடு குடுன்னு ஓடி போய் உங்கள் அம்மாட்ட சொல்லிட்டீங்கன்னா, அதனால தான் வெயிட் அண்ட் சி மாமா.
ரொம்ப பண்ணாதடி.
பாருங்களேன்.
என்னமோ பண்ண போற. சரி பாக்குறேன்.
ம், அது சரி மாமா, இப்படியே பார்த்துக்கிட்டே நிற்காம போய் ரெண்டு தோசை முருவலாக கேட்டு அதுவும் நெய் ஊற்றி கேட்டு வாங்கிட்டு வரீங்களா?
போறேன், வேற என்ன வேலை?
என்ன நான் சாப்பிட்டு தெம்பா இருக்க வேண்டாமா? அடுத்து என்ன பிளான்னு யோசிக்கணும்ல. நெய்யை நல்லா தூக்கலாக போட்டு எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா தானே என்னால் யோசிக்க முடியும்.
சரிங்க மகாராணி, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன். என்ன?
ம், சீக்கிரம் கொண்டாங்க, இந்த தோசை காலி ஆகிறதுக்குள்ளார வந்துடணும் சரியா?
சரிடி.
மாமா, உங்களை அழ வச்சுட்டேன்ல மாமா.
May come in ma'am?
Yes, coming. Raja, நீங்களா? நான் எதிர்பார்க்கவே இல்லை உங்களை. எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன் மேடம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். அப்புறம் கயலு தம்பி எல்லாம் நல்லா இருக்காங்களா?
ஆ நல்லா இருக்காங்க மேடம்.
சொல்லுங்க ராஜா.
மேடம், என் ஒய்ஃபை கூட்டிகிட்டு வந்திருக்கேன்.
ஆமாம்ல சொன்னீங்கல்ல, மறந்துட்டேன். ஏதோ என்கிட்ட ஆப்ரேஷன் பண்ணாங்கன்னு தானே சொன்னீங்க.
ஆமாம் மேடம், உங்ககிட்ட தான் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க.
ராஜா, நான் விமலான்றவங்களுக்கு மட்டும்தான் ஆப்ரேஷன் பண்ணேன்.
அவங்க வருவாங்க, நீங்களே பார்த்து என்ன ஏதுன்னு பேசிக்கோங்க.
ஓகே ராஜா, வர சொல்லுங்க.
ஜீவா, உள்ளார வா.
என்னது, உங்கள் பேர் தான் ஜீவாவா? உங்கள் பேர் விமலா இல்லை? சாரி டாக்டர், நாங்கள் பொய் சொன்னதுக்கு. என்னது பொய் சொன்னீங்களா? எவ்வளோ பெரிய கிரிமினல் வேலை தெரியுமா அது? டாக்டர், எங்களை மன்னிச்சிருங்க. இப்போதைக்கு எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாம தான் அவ தான் அந்த மாதிரி சொல்லிட்டா. என்கிட்ட கேட்டிருந்தா கூட. என்ன, நான் உங்ககிட்ட வந்து கேட்கலையா டாக்டர்? அப்போ சுச்சுவேஷன் அந்த மாதிரி. இது எவ்வளோ பெரிய மோசடி தெரியுமா? ஜீவா, பார்த்தா படித்த பிள்ளை மாதிரி இருக்கீங்க, இப்படிலாம் பண்ணி வச்சிருக்கீங்க. சாரி டாக்டர், என்னை மன்னிச்சிருங்க. இந்த மாதிரி நீங்கள் நடந்துப்பீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இவர் வந்து சொல்லும் போதான் நான் நம்பலை. நான் விமலான்ற பொண்ணுக்கு மட்டும்தானே ஆப்ரேஷன் பண்ணோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
மேம், கொஞ்சம் சொல்கிறத கேளுங்களேன்.
என்ன ராஜா சொல்ல போறீங்க? என்னது இது? உங்கள் மேலே நாங்கள் எவ்வளோ மதிப்பு மரியாதைலாம் வச்சுருக்கோம். உங்கள் ஒய்ஃப் என்னடானா இந்த மாதிரி பேரை மாற்றி சொல்லி ஆப்ரேஷன் நடந்திருக்கு. இதெல்லாம் மேனேஜ்மெண்ட்டுக்கு தெரிஞ்சா எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகும் தெரியுமா?
மேம், நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க. அதுக்கு காரணமே எங்கள் அம்மா தான். எங்கள் அம்மானால தான் இவ்வளோ பொய்யும் நடந்திருக்கு. ப்ளீஸ் கொஞ்சம்.
உங்கள் குடும்ப பிரச்சனைலாம் எதுக்கு ஹாஸ்பிட்டலில் கொண்டு வரீங்க? பேர் எதுக்கு மாற்றி மாற்றி சொல்லணும்?
சாரி டாக்டர், ஏதோ தெரியாமல் பண்ணிட்டாங்க.
தெரியாமல் பண்ணிட்டாங்க. நாளை பின்ன இவங்க பண்ணது வெளியில் தெரிஞ்சா என்னையை தான் தூக்கி கொண்டு போய் உள்ளார வைப்பாங்க. யார் என்னன்றது தெரியாமே நீங்கள் பாட்டுக்கு ஆப்ரேஷன் பண்ணி விட்டுறீங்க அப்படின்னு போலீஸ்லாம் வந்து என்னை கேட்க மாட்டாங்களா?
டாக்டர், தப்பு தான். அதான் நாங்கள் எதுவும் தெரியாத ஆளுங்க இல்லையே, ஏதோ தெரியாமல் நடந்து போச்சு. கொஞ்சம் மன்னிச்சு விட்டுருங்களேன்.
நீங்கள் ஈஸியாக சொல்லிடுவீங்க ராஜா, அவஸ்தைப்பட போகிறது நான் தான். மேம், எங்களை மன்னிச்சிருங்க. எல்லா தப்பும் நாங்கள் தான் பண்ணோம். நாங்கள் யாருக்கிட்டையும் போய் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறதில்ல. ப்ளீஸ் மேம், கொஞ்சம் கருணை காட்டலாம்ல.
Ma'am please ma'am.
இதுலேருந்து எந்த பிரச்சனையும் வராமல் இருந்தால் சரிதான். இப்போ எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க அதை சொல்லுங்கள் முதல்ல.
மேம், ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் அவளை இன்னும் செக்கப் பண்ணவே இல்லை.
என்ன, உங்கள்கிட்ட தான் எழுதி கொடுத்துருந்தேனே ஃபிஃப்டீன் டேஸ்க்கு அப்புறம் செக்கப் வரணும்னு. ஆமாம் மேம், ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்சம் பிரச்சனையாக இருந்துச்சு, அதனால தான் வர முடியல. ஓ ஓகேம்மா. சரி, டேப்லெட்லாம் ஒழுங்காக சாப்பிட்டீங்களா?
எங்க டாக்டர் சாப்பிடவே மாட்டேங்கிறா, மறந்து மறந்து போயிடுறா.
என்ன சார் நீங்கள் இவ்வளோ அலட்சியமாக இருக்கீங்க?
அதான் மேம் உங்கள்கிட்ட காமிக்கலான்னு கூட்டிகிட்டு வந்தேன்.
ஓகே, நான் போய் செக்கப் பண்ணி பார்த்துட்டு வந்து சொல்கிறேன்.
ஆ okay ma'am. Doctor checkup பண்ணிட்டு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். கடவுளே, என் ஜீவாவுக்கு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. அவளோட உடம்பு பூர்ணமாக குணமாயிடணும். நல்லபடியாக இருக்கும்னு நம்பி தான் நான் இங்கே வந்திருக்கேனே. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. வாங்க மேம், செக்கப் பண்ணிட்டீங்களா?
ஆ, செக்கப் பண்ணிட்டேன் ராஜா.
அவ எங்க மேம்?
இதோ ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க, இப்போ வந்துடுவாங்க.
மேம், என்ன ஆச்சு? அவளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே?
அது வந்து மேம், ஆ சொல்லுங்கள் விமலா. இல்லை மேம், என் பேர் ஜீவா. ஓ சாரி சாரி, சொல்லுங்கள் ஜீவா. மேம் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை தானே? அது எப்படி?
மேம் எதுவாக இருந்தாலும் சொல்லிடுங்க மேம்.
எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, உங்கள் ஒய்ஃபுக்கு பூர்ணமாக குணமாயிடுச்சு.
என்ன இதை கேட்கும் போது எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா மேம்?
ரொம்ப thanks ma'am. தேங்க்ஸை உங்கள் ஹஸ்பண்டுக்கே சொல்லுங்கள். ஏன்னா அவர் தான் உங்களுக்கு காசு கட்டி இந்த ஆப்ரேஷன் நடக்கிறதுக்காக காரணமாக இருந்தார். நிஜமாவா? என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை நீ. உதவி செய்கிறவங்க எப்போவுமே சொல்ல மாட்டாங்கம்மா.
ரொம்ப thanks madam.
நீங்கள் தேங்க்ஸை கடவுளுக்கு சொல்லுங்கள்.
ஆ இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லைல்ல மேம்?
இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லை.
அப்புறம் குழந்த?
அதுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஜீவாவுக்கு தாராளமாக குழந்தை பெற்றுக்கிறதுக்கான ஏபிள் இருக்கு.
ஓ thank you madam. என்ன சொல்லுவீங்களோன்னு நினச்சி பயந்துட்டே இருந்தேன். உண்மையாலுமே you are really great.
அதெல்லாம் எதுவும் இல்லை சார். நாங்கள் இதுக்காக தானே படிச்சுட்டு வந்திருக்கோம். இது எங்களோட கடமை சார்.
ஓகே மேடம். வேறு எதுவும் டேப்லெட் எதுவும் இருக்கா?
ஆ கால்சியம் டேப்லெட் மட்டும் எழுதி தரேன், அதை ரெகுலராக போட சொல்லுங்கள். அது தெம்புக்கு தான், மற்றபடி வேறு எந்த பிரச்சனைக்காகவும் இல்லை.
ஆ okay madam, thank you.
All the best. Thank you madam.
Thank you madam.
என்னமேட்டு பேரை மாற்றி மாற்றிலாம் சொல்லிடாதீங்க. இல்லை மேடம், சொல்ல மாட்டேன். ரொம்ப thanks. ஓகேம்மா, எழுதியிருக்க டேப்லெட்டை மட்டும் கரெக்டாக சாப்பிட்ருங்க. ஆ okay madam.
தொலைவுகள் நீண்டாலும் தொலைவது முகம்தானே, நினைவுகள் நீங்காமல் என் நெஞ்சில் உன்னை காப்பேனே. நீயும் நானும் வானும் மண்ணும் போலவே.